Praise the Lord. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த ஜூன் மாதத்தில் ஆண்டவர் உங்களை பத்திரமாக கர்த்தர் நம்மை கொண்டு வந்திருக்கிறார். இந்த நாளிலே நமக்கு ஒரு அற்புதமான மாதம். இந்த மாதத்தில் தேவன் நம்ம கூட பேச போகிறார். இந்த மாதத்தில் அற்புதமான ஒரு வாக்குத்தத்தத்தை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். எத்தனையோ பேருக்கு இல்லாத ஒரு பெரிய பாக்கியம் தேவன் நம்முடைய ஜீவனோடு பாதுகாத்தது. நல்ல சுகத்தை, பலத்தை, ஆரோக்கியத்தை தந்து இந்த புதிய மாதத்தில் தேவனை நோக்கி பார்ப்பதற்கு தேவன் கொடுத்திருக்கிறார். இந்த மாதத்துடைய வாக்குத்தத்த செய்தியை ஆபகூக் தீர்க்கதரிசன புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் சொல்லுகிறது. கர்த்தாவே, நீர் வெளிப்படுத்தினதை நான் கேட்டேன், எனக்கு பயம் உண்டாயிற்று. கர்த்தாவே, வருஷத்தின் நடுவிலே உம்முடைய கிரியைகளை உயிர்ப்பியும், வருஷத்தின் நடுவிலே அதை விளங்க பண்ணும், கோபித்தாலும் இரக்கத்தை நினைத்தருளும். வருஷத்தின் நடுவிலே இந்த 6வது இருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, வருஷத்தின் நடுவிலே கர்த்தர் உயிர்ப்பிக்க போகிறார். வருஷத்தின் நடுவிலே கர்த்தர் இரக்கத்தை உங்களுக்கு விளங்க பண்ண போகிறார். வருஷத்தின் நடுவிலே தேவன் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, வருஷத்தை நன்மையால முடிசூட்டுகிற தேவன் அதே தேவன்தான் வருஷத்தின் நடுவிலே கர்த்தர் உயிர்ப்பிக்கிறார். எதையெல்லாம் கர்த்தர் உயிர்ப்பிக்க போகிறார்? முதலாவது எசேக்கியேல் 37ஆம் அதிகாரம் 5வது வசனம் சொல்லுகிறது, என் ஆவியை உங்களுக்குள் அனுப்பும் பொழுது நீங்கள் உயிரடைவீர்கள். எசேக்கியேல் பெரிய தரிசனத்தை பார்க்கிறார். அவர் பார்த்த தரிசனத்தில் எலும்புகள் இருக்கிறது, ஆனால் சடலங்களாய் காணப்படுகிறது, மரித்த பிரேதங்களாய் காணப்படுகிறது. அந்த மரித்த பிரேதங்களாய் இருக்கிற அவைகளை ஆவியானவர் பொழுது அந்த வசனம் சொல்லுகிறது, அது மகா பெரிய சேனையாய் நின்றதால். இந்த மாசத்துல 5 மாசம் உங்களால் நிற்க முடியாதபடி ஏதோ ஒரு அனுபவம் உங்களை கீழே விழ தள்ளி இருக்கிறதா? 5 மாசம் உங்களால் ஸ்டாண்ட் பண்ண முடியாதபடி நீங்க மரித்த அனுபவத்தை போல உடைந்த அனுபவத்தை கீழே விழுங்குற அனுபவத்தோடு நீங்க இருப்பீங்கன்னு சொன்னா, இந்த 6வது மாசத்துல வருஷத்தின் நடுவில் கர்த்தர் உயிர் நீங்கள் சேனையா எழும்பி நிற்க போறீங்க. எழுந்து நிற்கக்கூடிய அனுபவத்தில் எந்த இடத்துல விழுந்திருக்கிறீங்களோ அதே இடத்துல ஆவியானவர் சொல்லுகிறார், வருஷத்தின் நடுவில் அவருடைய ஆவியை அனுப்பி கர்த்தர் உயிர்ப்பித்து எழும்பி நிற்க போகிறார். 2வது வசனம் சொல்லுகிறது, சங்கீதம் 19ஆம் அதிகாரம் 7வது வசனம் சொல்லுகிறது, கர்த்தருடைய வேதம் ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதாய் காணப்படுகிறது. ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில ஆத்துமா உயிர் மீட்சி வரணும்னு சொன்னால் இந்த வேத வசனம், இந்த சத்திய வேதம் ஒரு மனுஷனை உயிர்ப்பிக்கிறதா இருக்கிறது. இதை எதை காட்டுகிறது? உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஒரு வீழ்ச்சி நடந்திருக்கிறது. உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஏதோ ஒரு தோய்வு நடந்திருக்கிறது. உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஏதோ ஒரு முறிவு நடந்திருக்கிறது. இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த 6வது மாசத்துல வருஷத்தின் நடுவில் கர்த்தர் தம்முடைய வார்த்தையை அனுப்பி கர்த்தர் உயிர்ப்பிக்கிறார் என்று சொன்னால், வானத்தையும் பூமியும் தம்முடைய வார்த்தையினால படைத்த தேவன் உங்களை பார்த்து சொல்லுகிற காரியம், வருஷத்தின் நடுவிலே அவருடைய வார்த்தையை அனுப்பி கர்த்தர் உயிர்ப்பிக்க போகிறார். ஆண்டவர் சொல்லுகிற காரியம், உயிர் மீட்சியை கர்த்தர் தரப்போகிறார். வருஷத்தின் நடுவிலே கர்த்தர் செய்ய போகிறார். மூன்றாவது கர்த்தர் கொடுக்கக்கூடிய வாக்குத்தத்தம் சங்கீதம் 71:20 வசனம் சொல்லுகிறது, அநேக இக்கட்டுகளுக்கும் ஆபத்துகளுக்கும் காணும்படி செய்த தேவன் என்னை உயிர்ப்பிக்கிறார். அநேக ஆபத்துகள் நடந்திருக்கிறதா? ஏதோ ஒரு இக்கட்டு நடந்திருக்கிறதா? ஏதோ ஒரு ஆபத்தில் ஒரு கண்ணில மாட்டிக்கொண்டிருக்கிறீங்களா? ஏதோ ஒரு இக்கட்டினால மடங்கடிக்கப்பட்டு எல்லாம் இழந்த நிலைமையில் இருக்கிற உங்களை பார்த்து தான் கர்த்தர் சொல்லுகிறார். ஆண்டவர் அநேக இக்கட்டுகளுக்கும் ஆபத்துகளிலிருந்து கர்த்தர் உயிர்ப்பிக்க போகிறார். இந்த மாசத்துல நடக்க போகிறது. இந்த ஜூன் மாசத்துல வருஷத்தின் நடுவில் 6வது மாசத்துல கர்த்தர் அதை செய்ய போகிறார். உங்களுக்காக கர்த்தர் செய்து வருஷத்தின் நடுவில் ஆபத்துகளுக்கும் இக்கட்டுகள் இருக்கிற உங்களை கர்த்தர் மீண்டுமாய் தூக்கி எடுத்து மீண்டுமாய் உயிர்ப்பித்து கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். கடைசியாக சங்கீதம் 85ஆம் அதிகாரம் 6வது வசனம் சொல்லுகிறது, உமது ஜனங்கள் உம்மிலே மகிழ்ந்திருக்கும்படி நீர் எங்களை திரும்பவும் உயிர்ப்பியும். இந்த 6வது மாசத்துல சந்தோஷத்தை இழந்துட்டீங்களா? நிம்மதி இழந்துட்டீங்களா? வேதம் சொல்லுகிறது, உமது ஜனங்கள் உம்மிலே மகிழ்ந்திருக்கும்படியாய் கர்த்தர் உயிர்ப்பிக்கிறார். வருஷத்தின் நடுவில் கர்த்தர் உங்களுக்கு சொல்லக்கூடிய வார்த்தை, மகிழ்ச்சி இல்லாமல் 5 மாதம் சந்தோஷத்தை பார்க்க முடியல, 5 மாதம் நிம்மதியை பார்க்க முடியல, 5 மாதம் உங்கள் வாழ்க்கையில் நிறைய தோய்வுகள் தானே, நிறைய 5 மாதத்தில் நிறைய வெட்கம் தானே, ஒரு சந்தோஷம் இல்லாத நிலைமையில் உட்கார்ந்து இருக்கிறீங்களா? இந்த நிகழ்ச்சி நீங்கள் பார்த்து கொண்டு அநேகருடைய வாழ்க்கையில் அப்படிப்பட்ட தோய்வோடு உட்கார்ந்துருக்கிற உங்களை பார்த்து தான் தெய்வம் பேசுகிறார். இந்த 6வது மாதத்தில் உமது ஜனங்கள் உம்மிலே மகிழ்ந்து கலிகூறும்படி மீண்டும் கர்த்தர் உயிர்ப்பிக்கப் போகிறார். ஆம் அருமையானவர்களே, வருஷத்தின் நடுவிலே கர்த்தர் கோபித்தாலும் அவருடைய கிரிகளை கர்த்தர் நமக்காக உயிர்ப்பிக்கிறார். அவர் இரக்கத்தை காண்பித்து வருஷத்தின் நடுவில் கர்த்தர் நம்மளை உயிர்ப்பித்து நம்மளை அதை விளங்க பண்ணி இந்த வாக்குத்தத்தங்களை இந்த வசனங்களை கர்த்தருடைய வாழ்க்கையை நிறைவேற்றி இந்த ஆறாவது மாதம் மீண்டுமாக எழும்புகிற மாதம், இந்த ஆறாவது மாதம் மீண்டுமாய் கர்த்தரால் கட்டப்படுகிற மாதம், இந்த ஆறாவது மாதம் மீண்டுமாய் செப்பனிட்டு மறுபடியும் கர்த்தர் உயிர்ப்பித்து தம்முடைய ஆவியை நம்மேல் இரட்டத்தனையை கொடுக்கிற மாதம் தான் கர்த்தர் இதை செய்கிறார். அன்பானவர்களே, இந்த மாசத்துல அநேக நன்மைகளை எதிர்பார்த்து காத்து கொண்டிருங்க. கர்த்தர் நிச்சயமாக உங்களை உயிர்ப்பிப்பார். என்னோட கூட சேர்ந்து ஜெபிக்கலாம். பரிசுத்த பிதாவே, நன்றியோட துதிக்கிறோம். இந்த வாக்குத்தத்தங்கள் இப்பொழுது மாசத்தை நிறைவேறுவதாக. உம்முடைய வார்த்தைகள் ஆம் என்றும் ஆமேன் என்றும் உண்டாகி இந்த நாளிலே உங்களை நாம் வருஷத்தின் நடுவில் அநேக காரியங்களை உடைய ஜனங்களுக்கு உள்ளார உயிர் மீட்சை கர்த்தர் தந்து இந்த மாசத்துல வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றி ஆசீர்வாதத்தை கர்த்தர் கட்டளையிட்டு மேன்மேடை செய்யுங்க. ஆசீர்வதிக்கிறோம், ஆசீர்வதிக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே. வருஷத்தின் நடுவில் அன்பானவங்களே, கர்த்தர் உயிர்ப்பிக்க போகிறார். God bless you.